அறிவியலும் ஆன்மீகமும் உண்மை உண்மையிலேயே எதிரெதிராக இருக்கக்கூடியதா, இல்லை என்றால் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படக்கூடியதா?
Is God a system or a process or a person?
ரொம்ப அருமையான கேள்வி.
ஓகே, இப்படி இப்படி நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு தெளிவு வந்துடும்.
ஆஹ்
ஏன்னா ஆழ்வார்கள் பேசுற போது ஞான தமிழ் புரிந்த நான் அப்படிங்கிறார். நீ தெய்வம் போல பாவிச்சு நீ வந்து அதை படிக்கணும் அப்படிமா பாரதி. அப்ப வந்து இந்த தமிழ்லயே ஞானம் இருக்கு.
உலகத்துக்கும் தனக்குமான அந்த சம்பந்தம் வந்து மிக விரிவானது அப்படின்ற நம்பிக்கை இருந்திருக்கு. அதே மாதிரி சிந்திக்கக்கூடிய விஷயங்களும் உலகத்துக்காக சிந்திச்சா மாதிரிதான் இருக்கு.
நிச்சயம்.
சோ அந்த பார்வையை பற்றி நீங்க சொன்னா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
ஒன்று வந்து என்னன்னா, இந்த உலகு அப்படிங்கிறத வச்சு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தமிழ் சம்பிரதாயம், உலகலாம் அறிந்து ஓதற்கரியவன் அப்படிங்கிறது.
பெரிய புராணம்.
ஆமா, அவன் எல்லாத்துலயும் வந்து இந்த உலகு அப்படிங்கிறத வச்சு ஆரம்பிக்கணுங்கிற அந்த பரந்துபட்ட பார்வை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த பார்வை வந்து தொன்று தொட்டு தமிழ்ல ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வத்தமிழ் டிவி வாயிலாக பல உரை நிகழ்வுகள் மூலம் நாம் நம்முடைய ஆன்மீகம் சார்ந்த அறிவை, ஞானத்தை மேம்படுத்தி கொண்டே வருகிறோம். ஆனால் அதை தாண்டி ஆழப்படக்கூடிய அறிவை பெறுவதற்காக, மேலும் நம் புரிதலை வளர்த்து கொள்வதற்காக பல கலந்துரையாடல்கள் மூலம் நம் அறிவை இன்னும் விரிவுபடுத்தும் ஒரு இன்னொரு முயற்சியாக ஆன்மீகமும் அறிவியலும் என்ற தலைப்பிலே இன்னைக்கு நாம கலந்துரையாட இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு தலைப்பை நாம் கலந்துரையாடக்கூடிய அந்த நபர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கண்டங்களிலும் வாழ்ந்து அங்க இருக்கக்கூடிய கலை கலாச்சாரம் குறித்த ஒரு விரிந்த பார்வையை கொண்டவர். தன்னை வந்து உலக குடிமகன் என்று அழைத்து கொள்ளக்கூடியவர், ஒரு விஞ்ஞானி, வாழ்க்கையை அறிவியல் சார்ந்த பார்வையோடு பார்க்கக்கூடியவர். மேலும் அவர் ஒரு ஈகோவேஞ்சலிஸ்ட், அதாவது சூழலியல் சார்ந்து இயங்கக்கூடியவர். இது மட்டுமல்ல, தமிழுக்கும் உலக நாடுகளுக்கும் உலக பண்பாட்டிற்கும் இடையே இருக்கக்கூடிய பல்வேறு ஒற்றுமைகளை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எப்படி நம்முடைய தமிழ் கலாச்சாரமும் பண்பாடும் இருந்திருக்கிறது குறித்த பல ஆய்வுகளையும் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். அவரோடு இன்று நாம் ஆன்மீகமும் அறிவியலும் என்ற தலைப்பிலே கலந்துரையாட இருக்கிறோம். நாம் பேச இருக்கக்கூடிய நபர் அறிவியல் விஞ்ஞானி பேராசிரியர் ஐயா திரு நாராயணன் கண்ணன் அவர்கள். அவர்களை உங்கள் சார்பிலே தெய்வத்தமிழ் டிவி சேனலுக்கு வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இது வந்து எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி I think இது வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தலைப்பாக, ஒரு கலந்துரையாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நேயர்களுக்கும் இந்த கலந்துரையாடல் மூலம் இன்னும் பல புரிதல்கள், புதிய தேடல்கள் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்த தலைப்பை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, பொதுவா அறிவியலும் ஆன்மீகமும் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஆன்மீகமும் அறிவியலும் ஏதோ ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் போலவே வந்து முன்னிறுத்தப்படுது. ஆனா அறிவியலும் ஆன்மீகமும் உண்மை உண்மையிலேயே எதிரெதிராக இருக்கக்கூடியதா, ஆனால் எதிரெதிராக இருக்கக்கூடியதா, இல்லை என்றால் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படக்கூடியதா? உங்களுடைய பார்வை.
முதலில் தெய்வத்தமிழ் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு கேள்வியை கேட்டீங்க. இந்த எதிர்மறை எண்ணம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் தோன்றிய மதங்கள்ல இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. செமத்திய மதங்கள் என்று சொல்லக்கூடிய யூத, கிறிஸ்தவ, இஸ்லாமிய மதங்கள்ல அந்த டிவிஷன் ரொம்ப அப்பரண்டா தெரியுது. ஆனா இந்திய நோக்கி நம்ம பார்த்தோம்னா நான் சொல்லுவேன், இது ஒரு ஆன்மீக அறிவியல்னு சொல்லுவேன்.
அருமை அருமை.
அதாவது ஆன்மீகம் வேறு, அறிவியல் வேறு அல்ல. ஏன்னா இப்போ வந்து ஒரு அறிவியலாளன் வந்து அவன் பயன்படுத்தக்கூடியது மூளை, இந்த அறிவு தான்.
கண்டிப்பா
ஓகே, ஒரு உண்மையான ஆன்மீகவாதியும் பயன்படுத்தக்கூடியது மூளை தான். இப்போ உதாரணமா வந்து விவேகானந்தர் பத்தி பேசும்போது அறிவு கனலே அருட்புணலே அப்படிம்பார். விவேகானந்தர் அறிவை வச்சுதான் ஆரம்பிக்கிறார். அவர் அவர் வந்து அந்த மூட நம்பிக்கைகள் எல்லாம் ஒதுக்கிட்டு, இந்த மிஸ்டிக்கல் ஃபீல்டை கூட அவர் ஒதுக்கிட்டு வந்து நேரடியாக அறிவுக்கு புரியிற மாதிரி உங்களால் ஆன்மீகத்தை விளக்க முடியுமா அப்படின்றாரு. நமக்கு வந்து அவரை நம்ம ஒரு ஆதர்சமா வச்சுக்கலாம்.
கண்டிப்பா. அதனாலதான் நம்ம சொல்லும் பொழுது கூட மெய் அறிவு அப்படின்னு சொல்றோம்.
ஏன்னா ஆழ்வார்கள் பேசுற போது ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படிங்கிறார். அது என்ன ஞானத்தமிழ்? அப்ப தமிழ்லயே ஞானம் இருக்கு. அதை பாரதியும் ரொம்ப அழுத்தி சொல்லுவான். வந்து இந்த தமிழுங்கிறத வந்து நீ தெய்வம் போல பாவிச்சு நீ வந்து அதை படிக்கணும் அப்படிமா பாரதி. அப்ப வந்து இந்த தமிழ்லயே ஞானம் இருக்கு. ஞானம் உள்ள இது தெய்வீக தமிழ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆக இந்த காம்பினேஷன்ல நம்ம பார்த்தோம்னா வந்து நம்ம தமிழகத்தினுடைய ஆன்மீகம் அப்படின்னு நம்ம பார்க்கிற போது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தே இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
அதே மாதிரி ஆஹ் நீங்க உலக குடிமகனாக உங்களை அடையாளப்படுத்திக்கிற மாதிரி தமிழர்களுடைய ஆன்மீகமாகட்டும் இலக்கியமாகட்டும் எல்லாமே அப்படித்தான் இருந்திருக்கு. நம்ம என்னைக்குமே வந்து ஆஹ் தமிழ்நாட்டை மட்டும் மையப்படுத்தி நம்முடைய புலவர்கள்லாம் பேசினதே கிடையாது. எல்லாமே வந்து ஒரு பெரிய உலக பார்வையா தான் இருந்திருக்கு. எந்த ஒரு கடவுள் வாழ்த்து செய்யுளை எடுத்து பார்த்தாலும் கூட ஆஹ் உலகு அப்படிங்கிற வார்த்தையோ உலகம் அப்படிங்கிற வார்த்தையோ வந்து பிரிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஆஹ் ஆஹ் தமிழகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய அந்த காலத்திலிருந்து சங்க காலத்திலிருந்து வந்த புலவர்கள் எல்லாருமே வந்து அவர்களுடைய பார்வை வந்து ஒரு குறுகிய பார்வை, தான் வீடு தன் மக்கள் அப்படின்னு பார்த்ததே கிடையாது. உலகத்துக்கும் தனக்குமான அந்த சம்பந்தம் வந்து மிக விரிவானது அப்படின்ற நம்பிக்கை இருந்திருக்கு. அதே மாதிரி சிந்திக்கக்கூடிய விஷயங்களும் உலகத்துக்காக சிந்திச்ச மாதிரிதான் இருக்கு.
நிச்சயம்.
சோ அந்த பார்வையை பற்றி நீங்க சொன்னா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்க சொன்னது ரொம்ப சொன்னீங்க. நீங்க ஒரு கம்பன் அடிப்படை. ஸோ அதுலேயே கம்பன் ஆரம்பிக்கிற மாதிரி உலகம் உலகம் யாவையும் தாமுலாக்கல். அந்த அந்த பாடல் முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து என்னன்னா, இந்த உலகு அப்படிங்கிறத வச்சு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தமிழ் சம்பிரதாயம், உலகலாம் அறிந்து ஓதற்கரியவன் அப்படிங்கிறது.
பெரிய புராணம்.
ஆமா, அவன் எல்லாத்துலேயும் வந்து இந்த உலகு அப்படிங்கிறத வச்சு ஆரம்பிக்கணுங்கிற அந்த பரந்துபட்ட பார்வை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த பார்வை வந்து தொன்று தொட்டு தமிழ்ல ஆதி பகவன் முதற்றே உலகு, முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சோ அதுலயும் நீங்க ரெண்டாவது பார்வை அதுல என்னது அப்படின்னா வந்து இந்த உலகுன்னு சொல்ற போதே இவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இந்த உலகத்தை ஒரு சிஸ்டம் அப்படின்னு பாக்குறாங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஓகே, இது ஒரு சிஸ்டம்ஸ் அப்ரோச் அப்படின்னு நாங்க சயின்ஸ்ல சொல்லுவோம். இப்ப இந்த கேள்வியை வந்து மாற்றி கூட நம்ம கேட்கலாம். அதாவது எப்படி கேட்கலாம்னு, is God a system or a process or a person?
ரொம்ப அருமையான கேள்வி.
ஓகே, இப்படி இப்படி நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு தெளிவு வந்துடும்.
ஆஹ் இந்த பாடல் நீங்க சொன்னதுனால எனக்கு இன்னொரு தாட், இந்த உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா, இதுலயே ஒரு பெரிய ஒரு அறிவியல் இருக்கு.
ஆமா,
இது க இறைவனை பற்றி சொல்லும் பொழுது இதுல வந்து முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கடவுளுடைய தொழிலா சொல்றது மூணு, படைத்தல், காத்தல், அழித்தல். ஆனா இந்த மூணு வார்த்தையுமே சொல்லாம கடவுளுடைய செயல்பாடுகளை வந்து அறிவியல் சார்ந்து கம்பன் சொல்றாருன்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் உளவாக்கல். நீங்க சொன்ன அந்த விஷயம் சிஸ்டம்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது உளவாக்கல் என்பது சிஸ்டம்குள்ள நடக்கக்கூடிய சுழற்சி. ஒன்றிலிருந்து இன்னொன்று பிறக்கிறது, இன்னொன்றிலிருந்து இன்னொன்று பிறக்கிறது, மீண்டும் அது முதல்ல வந்த அந்த நிலைக்கு மாறுகிறது. சோ இதுதான் உளவாக்கல் அப்படிங்கிற science, நீங்க சொன்ன அந்த சிஸ்டம்.
இது ஆக்சுவலா கம்பனுக்கு எப்பவுமே வந்து அவருடைய இன்ஸ்பிரேஷன் வந்து நம்மாழ்வார். அப்ப நம்மாழ்வார் தான் ஆரம்பிக்கிறது. இது ஊழிதோறும் தன்னுள்ளே படைத்து காத்து கெடுத்துழலும் ஆழிவண்ணன் என்னம்மான் அத்தன் திருமால் இருஞ்சோலை வாழி மனமே கைவிடேல் உலகம் உயிரும் மங்க ஒட்டேல். சோ அங்க அவர் சொல்ற பொழுதும் என்ன சொல்றாருன்னா, உழலும்னு ஒரு வார்த்தை போடுறாரு. இந்த சுழற்சி சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த உழலுங்கிற வார்த்தை ரொம்ப அழகான தமிழ் அது. அப்ப அவருக்கு ஒரு பர்பஸ் கிடையாது. இதை நீங்க திரும்ப கம்பனுக்கு வாங்க, அழகிலா விளையாட்டுடையான்றான். இது ஒரு கேம். இது okay, it's a game theory. இது இது வந்து இந்த whole thing is a game. Okay, purpose கிடையாது. ஓகே, ஏன் இது நடக்குது அப்படின்னா அவர் வந்து உழலும் அப்படிங்கிறார். அந்த சுழற்சியில இருக்கான் அவன். அவனை வந்து தான் யாருன்னு கூட தெரியாத அளவிற்கு வந்து இந்த சுழற்சியில இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் அது. ஓகே, அது அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பார்வை வந்து தமிழகத்துல இருந்திருக்கு. இதுல இன்னும் ரொம்ப ஆச்சரியமா எப்படின்னு பார்த்தா, நீங்க சங்க காலத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா வந்து நமக்கு அடிப்படை எல்லாமே சங்கத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. ஓகே, தொல்காப்பியமாகட்டும், தொல்காப்பியக்கு முந்தி இருக்கக்கூடிய பரிபாடலாகட்டும், நற்றிணை ஆகட்டும், இதுல பாத்தீங்கன்னா நற்றிணையினுடைய கடவுள் வாழ்த்தல் சொல்ற பொழுதே என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து மாநிலம் செய்வடியாய், அவருடைய காலில் வந்து இந்த பரந்த உலகமே இருக்கு, சூரிய சந்திரன்லாம் அவருடைய கண்ணாக இருக்கு, விசும்பு வந்து உடலாக இருக்கு. இப்படி போறபோது இப்படி சொல்லிட்டு வரப்பொழுதே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான, அதாவது வந்து கடவுளுங்கிறது சும்மா இல்லை, அது இந்த இந்த பிரபஞ்சமே கடவுள். ஓகே, அந்த ஒரு ஒரு காஸ்மிக் அவுட்லுக் வந்து வந்துருது. இப்படி சொல்றதுனால நம்மளை விட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தா பரிபாடல்ல டக்குன்னு பிடிக்கிறாங்க. பரிபாடல் என்ன சொல்றாரு வந்து, ஒரு தீ இருக்கு அப்படின்னா தீக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வெப்பம் நீதான். ஓகே, குளிர்ச்சியில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி நீது.
குளிர்ச்சியும் நீதான்.
ஓகே, இப்படி ஒண்ணுன்னா அவர் சொல்லிட்டு வந்துட்டே வந்து கடைசியில் என்ன பண்றாரு, இறைவன் என்பவன் அந்தர்யாமியாக உன் உள்ளே இருந்து செயல்படுகின்றான். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் கவர் பண்ணிடுறாங்க.
அதாவது எல்லா விஷயத்துக்குள்ளும் இருக்கிறான், எல்லாவற்றிலிருந்து வெளியேயும் இருக்கிறான், எல்லாமுமாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய, அதாவது நம்மளுடைய அந்த ஆன்மீகத்தினுடைய அடிப்படை இல்லையா? அதாவது அவனருளாலே அவன் தாழ் பணிந்துன்ற மாதிரி அவனை வைத்தே அவனை மார்க்கமாக கொண்டே அவன் மூலமாகவே அவனையே பற்றுகிறோம்ன்ற மாதிரி. சோ இது நீங்க சொல்ற மாதிரி உள்ளும் இருக்கிறான், புறமும் இருக்கிறான், எல்லாமாகவும் இருக்கிறான், இயக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்கிறான், இயங்கக்கூடிய பொருளாகவும் இருக்கிறான். ஸோ ரொம்ப அழகா அந்த ஒரு கனெக்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒன்றோடு ஒன்று எப்படி இணைந்து இருக்கிறது. நீங்க சொல்லும் பொழுது எனக்கு இந்த ஒரு சிந்தனையும் வந்தது. இந்த சிஸ்டம்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இப்போ உலகம்ன்றது மனிதர்களை சுற்றி பார்க்கும் பொழுது இது ஒரு ஒரு பயோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது ஒரு சிஸ்டம், உயிர் உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வணிகம் சார்ந்து அப்படின்னு பார்த்தோம்னா தொழில், வணிகம், இது ஒரு சிஸ்டமா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் இயங்கக்கூடிய சிஸ்டமா உலகம் இருக்கு. சோ இதுக்கும் அந்த உலகத்துக்கும் இருக்கிற தொடர்பாக ஆன்மீகம் இருக்கா, அது எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
ஆனா ஆன்மீகம்ங்கிறத நம்ம வந்து எப்படி விளங்கி கொள்கிறோம் என்பதை பொறுத்து தான் இருக்கு. அதாவது வந்து ஆதி தொன்று தொற்று இந்த தமிழ்ல வந்து எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா வந்து, நான் ஏன் இங்கு இருக்கின்றேன், ஓகே, அப்ப எனக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன?
அப்படின்னு அவன் யோசிக்கிற பொழுதுதான் வந்து அதாவது வந்து எனக்குள் இறைவன் இருக்கிறான்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டான் அவன். ஓகே, இருந்தாகணும், வேற வழி இல்லை. ஓகே, அப்ப எனக்குள் இருக்கக்கூடிய இறைவன்னா அப்ப நான் தான் இறைவன் அப்படின்னா இல்லை, முடியாது. நீ இப்ப உனக்கு மேல ஒரு பிரபஞ்சத்தை பாக்குற, உன்னுடைய கட்டுப்பாடுல சந்திர சூரியன்கள் இருக்கிறதுல உன்னுடைய கட்டுப்பாடுல எதுவுமே இல்லை.
புரிதலுக்குள்ளே இல்ல, புரியவே இல்ல.
ஆமா ஆமா அப்படிங்கிற பொழுது தான் அவனுக்கு தெரியுது, ஓகே இது இதுக்கு மேல ஒரு மெகா சிஸ்டம் இது. ஓகே, அப்ப நான் ஒரு மைக்ரோ சிஸ்டம். ஓகே, ஸோ வந்து எல்லா சிஸ்டம் தானா. ஓகே, நான் இன்றி நீ இல்லை நாராயணனேங்கிறாரு திருமழிசை ஆழ்வார். ஓகே, அது சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு நீ இன்றி நான் இல்லைன்னு சொல்லிடுறாரு. ஏன்னா அந்தரியாமே அவன் இயக்கினா தான் இதை இயக்க முடியும். ஸோ இந்த ஹோல் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பபிள்குள்ள ஒரு பபிள்குள்ள ஒரு பபிள். நீங்க வந்து பயோம்ஸ் சொன்னீங்க, அது வந்து நெல்லூர்ல ஒரு கான்ஃபரன்ஸ்ல இதை பத்தி சொன்னாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, நம்ம உடல்ல வந்து let's say ஒரு ஃபைவ் சில்லியன் செல்ஸ் இருக்குன்னு வச்சுங்க உடம்புல, அதுதான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. ஓகே, அது பல்வேறு அங்கங்களாக இருந்து நம்மளை இயக்கி கொண்டு இருக்கு அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஆனா நம்ம உடம்புக்குள்ளேயே பயோம்ஸ் சொன்னீங்க பாருங்க, எவ்வளோ மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் இருக்கு.
நுண்ணுயிர்கள் இருக்கு, நுண்ணுயிர்கள்.
அந்த நுண்ணுயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்மளுடைய செல்லை விட பத்து மடங்கு அதிகமா இருக்கு. அப்ப உன்னை விட பத்து மடங்கு அதிகமாக வேறு உயிர்கள் உன்னுள் வாழ்கின்றன அப்படின்னா நீ யார்? பாருங்க, எது இயக்குது உன்னைய? நீ உன்னை இயக்குவதாக சொல்லிக்கொண்டு உன்னை விட பத்து மடங்கு அதிகமாக பிற உயிர்கள் உன்னுள் வாழ்கின்றன என்றால் யார் யாரை இயக்குவது? இப்படி ஒரு கேள்வி வருது. அறிவியல் ஆன்மீகத்துக்கு இட்டுட்டு கட்டாயம் இட்டுட்டு போகும். நீங்க வந்து உண்மையான ஒரு அறிவியல் ஆளுநராக இருந்தாலோ இல்ல ஒரு உண்மையான ஆன்மீகவாதி, ரெண்டும் மெர்ஜ் ஆயித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா ரெண்டும் அறிவினுடைய தேட்டம், ஒரு அறிவினுடைய தேடல் தான் ரெண்டுமே, அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே, அப்படிப்பட்ட பார்வை தான் வந்து ஆரம்பத்தில் நமக்கு இருந்தது. அதற்கு பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா டூ மச் பெர்சானிஃபிகேஷன். ஓகே, கடவுளை ரொம்ப பெர்சானிஃபை பண்ணி ஒரு பர்சன் மாதிரி கொண்டு வந்து அப்பதான் அந்த சிவ விஷ்ணு பேதங்கள், அந்த சண்டை போடுறது, அதுக்கு இதெல்லாம் வீர வைஷ்ணவன் வீர சைவன், இதெல்லாம் எங்க வருதுன்னா விஷ்ணு ஒரு ஆளுன்னு பாக்குறாங்க, சிவனை ஒரு ஆளுன்னு பாக்குறாங்க. He is not. Okay, அது வந்து இதுல ரொம்ப அழகா நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு ஐந்திணைகள் முக்கியம் தமிழ்ல.
கண்டிப்பா அதான் நம்மளுடைய அடிப்படை வாழ்வியலினுடைய இந்த அளவுக்கு அழகா இந்த வாழ்வியலை வகுத்து கொடுத்த முறையே கிடையாதுன்னு சொல்லலாம் இல்லையா?
இப் அடிப்படை. ஆமா, வேற எங்கேயுமே கிடையாது.
உம்
அப்ப நீங்க பாருங்களேன், இது வந்து பயோடைப்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ஈக்கலாஜிக்கல் பேஸ்டு சிஸ்டம்.
கண்டிப்பா.
ஓகே, ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்ரோச். ஓகே, அப்ப இவன் என்ன பண்றான், இவன் வாழ்வியலே எப்படி அமையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடனே முல்லை, ஓகே, மருதம், குறிஞ்சி, அம் பால், ஐந்திணைகளை பிரிக்கிறான்.
குறிஞ்சி, முல்லை, மரு மருதம், நெய்தல், பாலை, ஐந்திணைகள் சொல்லிடு.
அப்ப ஐந்திணைகளை பிரிக்கிற பொழுது அதற்கு ஒவ்வொருக்கு திணைக்கும் உள்ளே முதற் பொருள் எது, உரி பொருள் எது, கருப்பொருள் எது,
ஒரு பொருள், கருப்பொருள் அது. அருமை. ஆமா,
கருப்பொருள் தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
கருப்பொருளுடைய தொடக்கமே பதினெட்டு கருப்பொருளுடைய தொடக்கமே தெய்வம் தான் இல்லையா? தொல்காப்பிய சூத்திரம், தெய்வம் உணாவே மாமரை
ஆமா, அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி. முல்லை திணைக்கு பேசுறாரு அவர் அந்த மாதிரி. அப்படிங்கிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அப்போ ஒரு திணைக்கு ஒரு பறை இருக்கு, ஒரு திணைக்கு ஒரு விலங்கு இருக்கு, ஒரு திணைக்கு ஒரு தாவரம் இருக்கு, எல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. என்ன பண்ணு இருக்கு, இதெல்லாம் பத்தி திணைகளை பற்றி என்ன செயல் புரிவார்கள் அவர்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் யார், அந்த குடியினுடைய பெயர் என்ன, இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது அவர் என்ன சொல்றாரு, அந்த திணைக்கான தெய்வம் என்ன. அப்ப தெய்வம்ங்கிறது என்ன பாருங்கள், என்ன ஒரு அழகான பார்வை. அப்ப தெய்வம்ங்கிறது வந்து உன் சூழலின் நீட்சியாக, உன்னின் நீட்சியாகத்தான் இருக்கானே தவிர உன்னை விட்டு அவன் விலகி போல, அவன் உன்னோட தான்.
விலகி இல்ல.
நீங்க வந்து நீங்க அந்த கண்ணன்கிற உருவகம் இருக்கு பாருங்களேன், ரொம்ப அற்புதமான உருவகம். ஏன்னா கண்ணன் உன்னுடன் வாழ்பவன், உன்னோட ஒண்ணு மண்ணா இருக்கக்கூடிய ஒரு இடைச்சிறுவன்.
உம்
அப்படிதான் சூத்திரம் சொல்லுது. எனக்கு தொல்காப்பிய சூத்திரம் அப்படிதான் சொல்லுது. அப்ப இந்த முல்லை திணையில இருக்கக்கூடியது ஆயர்கள். ஆயர்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா காத்திருத்தல். ஓகே, அது வந்து அவங்களுடைய உரிப்பொருள் வந்து காத்திருக்கணும். அவன் அந்த காதலனுக்காக காத்து. நீங்க பாருங்க, திருவாய்மொழி முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா இருத்தல் தான். அவர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இவன் வரான், கனவு காட்டுறான், அப்புறம் போயிடுறான்.
காத்திருத்தல்.
ஓகே, இருக்கிறது இல்ல. இப்ப இந்த இருத்தல் இருக்கிற பொழுதுதான் நீங்க பாத்தீங்கன்னா வந்து தெய்வத்தை கொண்டு வந்து உன் சூழலினுடைய ஒரு நீட்சியாக வைக்கின்றான் தமிழன். ஓகே, அப்ப இந்த சூழலின் நீட்சியாகத்தான் இறைவன் வருகின்றானே தவிர அவன் உன்னை விட்டு அகன்று வேற எங்கோ இருந்து உன்னை ஆட்சி செய்யக்கூடிய, உன்னை இறையாண்மை செய்யக்கூடிய ஒரு ஒரு மேட்டுக்குடி மனிதனாக இல்லை.
அருமை அருமை.
அவன் உன்னுடன் வாழ்பவன், உன்னோடு ஒண்ணு மண்ணா இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிற கான்செப்டே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா பிரமிப்பா இருக்கு.
அழகு.
அப்ப இவன் தெய்வம் அப்படின்னு பாக்குறது வந்து உன் திணையினுடைய கருப்பொருளாக பார்க்கின்றான் என்ற பொழுதே வந்து இது என்னன்னா அந்த உருவகப்படுத்துதல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கதான் வந்து நம்ம ஸ்லிப் ஆயிடுறோம். ஓகே, பெரும்பாலான ஆன்மீகம் வந்து நீங்க முதல்ல சொன்னீங்களே, ஏன் வந்து ஒரு கான்ட்ரடிக்டரியா சயின்ஸுக்கு அதுக்கு இல்லாம இருக்கு அப்படின்னா வந்து இவங்க என்ன பண்றாங்க, இதுல அதை இறைச்சின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நிறைய இலக்கண பெயர்கள்லாம் கொடுக்குறாங்க, அதை அந்த உருவகத்தை பத்தி எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்ப அந்த உருவகம் அப்படிங்கிறது ஒரு குறியீடு. ஓகே, அவன் ஒரு குறியீடாக அங்க நிற்கின்றான். அப்ப நம்ம அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த குறியீடுங்கிறத மறந்துட்டு இவங்க வந்து அதை ஒரு ஒரு பர்சன்கிற மாதிரி பார்த்தோ இல்லை வந்து அதை ஒரு சடங்கு மயமாக்கி அதை வரும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா புராணங்கள் வருகின்றது, புராணங்கள்ல நிறைய கதைகள் வருகின்றது, அப்போ மூட நம்பிக்கைகள் வருகின்றது. இதெல்லாம் வரும்பொழுதுதான் அறிவியலுக்கு புறம்பா போகுது.
அதாவது ரொம்ப இன்னும் நம்ம நீங்க அந்த ஒரு நீட்சியா பார்க்கக்கூடிய நம்ம உலகம் சார்ந்துதான் இயங்கி இருக்கோம். ஆஹ் இறைவனையுமே வந்து நம்முள் ஒருவனாகத்தான் நம்ம நினைச்சு பார்த்திருக்கோம்.
நம்மை எல்லாம் வழிநடத்தக்கூடியவனாக இருக்கிறானே தவிர நம்மை வந்து வெறும கட்டுப்படுத்தக்கூடியவனாகவோ இல்லை வந்து மட்டுப்படுத்தக்கூடியவனாகவோ இறைவன் இல்லை. எல்லாம் ஆஹ் எளிவந்த தன்மை தான் இறைவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாண குணங்களாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது உம் ரொம்ப அழகா சொல்லிட்டே வந்தீங்க. அந்த திணைகள், திணை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் இருக்கக்கூடிய கடவுள் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா? மாயோன், சேயோன், ஆஹ்
அப்படிதான் ஆரம்பிக்கிறார். மாயோன் மேய காடுரை உலகம், முல்லையத்தனத்தை முதல்ல கொண்டு வராங்க. மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும். அப்புறம் வந்து வருணன் இந்திரன் இவங்கெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு வர மாதிரி தான் வந்து அவர் அமைக்கிறார். முல்லை துணைக்கு தான் வந்து முதல்ல
முதல் இடம்.
முதலிடம் வருது.
ஏன்னா காடு, ஆஹ் மலைகள், அதுல அதுல தொடங்கி தான் நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த இடத்துல இருந்து தொடங்கி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது
அதுல கார் அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அன்றைக்கு வந்து தமிழின் ஆண்டு எங்கு தொடங்குகிறது அப்படிங்கிறத பத்தி ஒரு பேச்சு வந்தது. ஆஹ் அதுல ஆய்வு செய்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் தேமொழி அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வந்து அது சித்திரையிலையும் இல்லை, வந்து இவங்க சொல்ற மாதிரி தை மாசமும் இல்லை, கார் பருவத்தில் ஆரம்பிக்கின்றது அப்படிங்கிறாங்க. இப்ப கார் பருவத்தில் இப்ப ஆகஸ்ட்ல தான் வந்து வருது அது. அப்ப கார் பருவம் தான் வந்து தமிழன் வந்து அவனுடைய இதை முதலில் வைத்து பேசுகிறான். அப்ப கார்னு நீங்க பாத்தீங்கன்னா மழை. ஏன் வந்து கண்ணனை வந்து கார்முகில் வண்ணன் அப்படிங்கிறாங்க? ஏன் முல்லைத்திணைக்கு முக்கியம் வருது அப்படின்னா இந்த மழைங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க பாருங்க, வந்து இளங்கோவடிகள் பேசுற பொழுது ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதுங்கிறார். அது வந்து கடவுள் வாழ்த்துன்னு கிடையாது. அடுத்து மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதுங்கிறார். திருக்குறள்ல பாருங்க, முதல்ல கடவுள் வாழ்த்து, அதுக்கு அடுத்ததே நீங்க பாத்தீங்கன்னா வான் சிறப்பு. சோ மழை பட்டு அது வந்து வானின்று வருதலால் அமிழ்தம் என்போம் கிராமம். ஓகே, நமக்கு உண்மையிலேயே அமிழ்தம் அப்படிங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா நீர் தான். இது இன்னொரு ஒரு இதுல நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியில சொல்லுவார், தேவும் ஒன்றும் மற்றும் இல்லாத போது, ஒண்ணுமே இல்லாத போது அவன் இந்த உலகை படைக்கிறான். அந்த படைக்கிற பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா நீருடன் படைக்கிறான்ங்கிறார். அது அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. அது எதுக்கு நீருடன் படைக்கிறான் அப்படின்னு பார்த்தா, Earth is a water planet.
கண்டிப்பா.
ஓகே, இதுல ரொம்ப ஒரு அழகானது என்னன்னா, நாங்க ஜெர்மன்ல வாழ்ந்த பொழுது லவ்லாக் அப்படின்னு ஒரு சயின்டிஸ்ட், இது லேட் டுவெண்ட்டியத் செஞ்சுரி, அவரை வந்து என்ன பண்ணாங்க, நாசா வந்து அயல வேற்று கிரகங்களில் வந்து வாழ்வியல் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிங்க, life in Mars or life in any other planet. அப்போ இவர் பண்ற போது அவருக்கு ஒரு கேள்வி வருது, what is life?
நம்ம டெஃபினிஷனே கிடையாது. அவர் எல்லா டிக்ஷனரியும் பாக்குறாரு. There is we know what is life, we are living beings, but we don't know what is life.
But we cannot define.
அப்போ அவர் டிஃபைன் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்போ what is life அப்படிங்கிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது ஒரு லைஃப்ங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு இம்பேலன்ஸ் சிஸ்டமா இருக்கும். இப்போ உதாரணமா வெளியே வந்து நாற்பது டிகிரி இருக்கும், உங்களுக்குள்ள முப்பத்தாறு டிகிரி இருக்கும். ஹோமியோஸ்டாசிஸ் தான். நீ மட்டும் you maintain particular temperature for you. So எல்லா ஆர்கனிசமும் ஒரு மெம்பரேன் ஒன்று போட்டுக்கும். அந்த மெம்பரேனுக்குள்ள அது தனி ஆட்சி அது.
அது வந்து அந்த ஒரு ஆட்சி
ஓகே, அந்த மெம்பரேனுக்குள்ள இதுக்கு ஒரு தனி ஒரு உலகம். அப்ப இந்த மாதிரி தான் வந்து இந்த எல்லாமே வந்து இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இந்த அமைப்பே இருக்கு. அப்ப இந்த கார் பத்தி சொல்லிட்டு வந்தேன், மழை அப்படிங்கிற போது இந்த மழையை பத்தி வரக்கூடிய இன்னொரு ஒரு அழகான பாடல் வந்து குடப்புலவியனார் அப்படிங்கிறவர் வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு சொல்றார். அப்ப சொல்ற பொழுதுதான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அப்போ உண்டினா ஏன்டா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னா, இந்த உண்டிங்கிறது தான் வந்து பிண்டமாக அமைகிறது. இந்த பிண்டம் எப்படி வருது அப்படின்னா அவர் சொல்றாரு வந்து நிலமும் நீரும் சேர்ந்தால்தான் இந்த
உண்டி
உண்டிங்கிறது வருது. அப்ப அந்த அப்ப பாருங்க, அந்த அது ரெண்டும் புணரும் பொழுதுதான் வந்து உயிர்ப்புங்கிறதே நடக்குது. இப்ப நிலமும் அது பெரிய அதிசயம். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விதை விழுறது, அந்த விதை மண்ணுல என்ன இருக்குன்னு நினைக்கிறோம். மண்ணுக்குள்ள இருந்து வந்து ஆலமரமும் மண்ணுக்குள்ள இருந்தா வருது, ஒரு வாழை மரமும் மண்ணுக்குள்ள இருந்தா வருது. எதை எது எடுத்து எப்படி வளருதுங்கிறது வந்து அந்த அந்த ஸ்டடி இருக்கு பாருங்களேன், பயாலஜி. அது வந்து நம்மளால புரிஞ்சு கொடுக்க முடியாத ஒரு பயாலஜி அது.
புரிஞ்சுக்கவே முடியாது.
ஓகே, எப்படி ஒரே மண்ணு தான், ஆனா அந்த மண்ணுல வந்து விதை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பயிர்கள் மாறுபடுகின்றன. ஓகே, அத்தகைய ஒரு அபூர்வமான அப்ப அதனாலதான் இவர் அமிழ்தம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் வள்ளுவன் வந்து நீரை அமிழ்தம் அப்படின்னு சொல்றான்னா, இது வந்து சங்கப்பாடல்கள்லயே இருக்கு இந்த கான்செப்ட் வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோருங்கிறதுனால தான் அன்னதானம் வந்து பிரதானமா இருக்கு நம்ம இதுல.
ரொம்ப
எல்லாம் சாப்பாடு போடு சாப்பாடு போடுன்னு என்ன நீ ஒரு உயிரை கொடுக்குற அப்படிங்கிற ஒரு உயிர் கொடுத்தல்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். அதுல இன்னொன்னு என்னன்னா, பெண்ணுக்கு இயல்பாகவே உயிர் உயிர்த்தல் உயிர்ப்பிக்கிற ஒரு தன்மை இருக்கு, ஆணுக்கு அது இல்லை.
ஒரு
அப்ப அவன் உண்டி கொடுக்கலாம் பாருங்களேன், ஒரு காம்பன்சேஷன். அப்ப அவன் உண்டி கொடுக்கும் பொழுது உயிர் கொடுக்குறான்.
ஒரு ஒரு தன்மைக்கு ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. அந்த ஒரு தன்மை தன்னுடைய சிறப்போடு இன்னொரு தன்மையோடு இணையும் பொழுது நடக்கக்கூடிய ஒரு மாற்றம், ஒரு ஒரு அதிசயம் வந்து உயிர். ஆஹ் ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்களை சிந்தனையை தூண்டக்கூடிய அளவுக்கு இந்த இந்த பரிமாற்றம் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.